ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. சைவம் சாப்பிட்றவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நாம் நான்வெஜ் ரெசிபி பண்ண போகிறோம், மன்னிச்சிருங்க. அசைவ பிரியர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ஆட்டோட குடலும் போட்டி இருக்கு இல்லைங்களா, அதுவும் நுரையீரலும் சேர்த்து ப்ரெஷர் குக்கர்லேயே ரொம்ப ஈஸியான ட்ரெடிஷ்னல் மெத்தடில் குழம்பும் வறுவலும் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சமையல் பண்ணல, என்னோடய சித்தி ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத. இன்றைக்கி நாங்கள் வெக்கேஷனுக்காக சென்னை வந்திருக்கோம். 2 வாரமாக இங்கே தான் இருக்கோம். எங்கள் சித்தியோட ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இந்த ஆட்டு குடல் வந்துட்டு சுத்தம் பண்ணுறது அதுதாங்க ஒரு பெரிய வேலை. அதை மட்டும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம், நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வணங்கினதும் இது ஏற்கனவே நாங்கள் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஒரு ஆட்டோட நுரையீரல், அதோட போட்டி, அதையும் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் போட்டாச்சு. உப்பு மஞ்சத்தூள் போட்டோம் தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வணக்கி விட்டு மூடி போட்டு குக்கரில் நம்ம கறி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தாங்க ஒரு 5 விசில் போல் கொடுத்து எடுத்துக்கணும். ஆட்டோட ஒவ்வொரு உறுப்புமே பார்த்திங்கன்னா அதில் நிறைய உங்களுக்கு தேவையான சத்துக்கள், உடம்புக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லிவர் சுவரொட்டியில் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் வந்துட்டு உங்களுக்கு அதிகப்படியான ரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்களோட பாட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா, கடையிலேருந்து கறி வாங்கிட்டு வந்த உடனே எங்கள் அம்மா பாட்டிங்கெல்லாம் வந்துட்டு லிவரை வந்துட்டு நெருப்பில் சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்துட்டு ரத்த அணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி கால் சூப்பு வந்துட்டு அடிக்கடி நீங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். கால் சூப் வந்து எலும்பை வளப்படுத்தக்கூடிய தன்மையும் அதில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஆட்டோட வெறும் கறி மட்டும் சாப்பிடாம அதோட கால் சூப்பு, தலைக்கறி, குடல் குழம்பு, லிவர் இதையும் நம்ம சேர்த்துக்கிறது மூலிமா நம்ம வந்துட்டு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரியும் நம்மளுக்கு இருக்கும். இப்போ ஆட்டுக்கறிக்கு வந்துட்டு நான் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு குக்கரில் 5 விசில் கொடுக்க போகிறேன். நல்ல குடல் வெந்து வரட்டும். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்துட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் வந்துட்டு சித்தி வீட்டில் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அப்படியே நான் கிச்சனை மட்டும் அப்படியே ஒரு ரவுண்டு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். அதனால் திங்ஸ்லாம் இங்கே அங்கன்னு தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ தான் எல்லாம் பெயிண்டிங் நடந்துகிட்ருக்கு வீட்டில். பையனோட சம்மர் வெக்கேஷனுக்காக நான் பெங்களூர்லேருந்து சென்னையில் இருக்க எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கேன். 2 வீக்ஸ் நாங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். காலையில் சண்டே டிஃபனுக்கு இட்லியும் குடல் குழம்பும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சாரிங்க, நான் பண்ணல, சித்தி பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்துட்டு ஜஸ்ட்டு குழம்ப வந்துட்டு ரெசிபியை நான் உங்களுக்கு வந்து வீடியோ மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். இவங்களோட தேங்காய் கட் பண்ணுற டெக்னிக் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட் பண்ணுறாங்க. சரி, உங்களுக்கு அதை காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இதையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தேங்காய் கட் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அரை மூடி அளவுக்கு தேங்காவை நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறோம். இதை நம்ம பேஸ்ட்டாக அடித்து குடல் குழம்புக்கு நம்ம சேர்க்க போகிறோம். ஒரே நிமிஷத்தில் டக்குன்னு அரை மூடி தேங்காவை திருவிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்க இந்த மெத்தடு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், அது கூடயே ஒரு 10 புதினா தழை, கொஞ்சம் சோம்பு எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நம்ம குடல் குழம்பு தனியாக வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கிரேவி பேஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிரேவி பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. இதை வந்துட்டு நம்ம போட்டி வறுவல் பண்ணோம் இல்லைங்களா, அது கூட சேர்க்கறதுக்காக. பாருங்கள், குடல் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குன்னு. நல்ல இலை ஆட்டு குடலுங்க, நல்ல பஞ்சு மாதிரி வெந்து வந்துருச்சு. மட்டன் மாதிரியே தான் 5 விசில் கொடுத்து எடுத்துட்டோம். நல்ல எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் உங்களுக்கு மேலே. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கிரேவி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இட்லிக்கு வந்துட்டு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்துட்டு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் திக்காக வேணும் இல்லை ரைஸ்க்கு வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நான் மட்டன் மசாலா, சாரி எங்கள் சித்தி கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்க்குறாங்க. நானுன்னு சொல்லியே பழக்கம் ஆயிடுச்சுங்க, அதனால வந்துட்டு எனக்கு அப்படியே வருது. எங்கள் சித்தி வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மட்டன் மசாலா இதில் சேர்த்துருக்காங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இது என்னோட சித்தி ஸ்டைல் போட்டி குழம்பு, போட்டி வறுவல். அது மட்டும் இல்லாமல் இது சென்னை ஸ்டைலும் கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து சென்னையில் இருக்கனால சென்னையில் இந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு போட்டி குழம்பு வறுவல் எல்லாமே பண்ணுறாங்க.
குழம்பு வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பக்கத்துலேயே போட்டி வறுவல் வந்துட்டு இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கொஞ்சம் பட்டை லவங்கம், ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறாங்க. குழம்புல கொதிச்சிட்ருக்கு இல்லைங்களா, அந்த குடல் ஃபுல்லாக எடுத்து நம்ம இப்போ வணங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் அதில் நம்ம இதை குடலை சேர்க்க போகிறோம். பாருங்கள், குடல் நுரையீரலும் நம்ம இதில் சேர்த்துருக்கோங்க. ரெண்டையுமே நம்ம இதில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவி பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலைகளை கிள்ளி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதில் காரத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்க்குறாங்க. நம்மளோட டேஸ்டான போட்டி வறுவலும் ரெடி, போட்டி நுரையீரல் குழம்பும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது வரைக்கும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.